அன்பு சார்ந்த அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, இன்றைய தினம் நாம் சௌராஷ்டிரா சமுதாயத்தில் பிறந்து இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்விற்கு வந்திருக்கிறோம் என்ற பெருமையோடு நாம் இங்கே நாம் அமர்ந்திருக்கின்றோம். அதற்கு காரணகர்த்தாவாக இன்று இந்த அரசியல் விழிப்புணர்வு மாநாட்டை திறம்பட துவக்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய இந்த மாநாட்டினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா கிஷோர்குமார் ஐபிஎஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய சௌராஷ்டிரா மத்திய சபையினுடைய தலைவர் எங்கள் அருமை அண்ணன் டி ஆர் சுரேந்தர் பாபு அவர்களே, யமுனேஸ்வரம் சௌராஷ்டிரா சமூக நல சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அருமை நண்பர் என் டி கங்காதரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை சொல்லி இன்னும் வரவிருக்கின்ற அத்துணை அரசியல் கட்சிகளை சார்ந்த தலைவர் பெருமக்களே, நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு இந்த சிறப்போடு இன்றைக்கு நான் சார்ந்திருக்கின்ற இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய துவக்க நாள் நூற்றி நாற்பது ஆண்டு காலம் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி துவக்கப்பட்டு இன்றைக்கு நூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டில் பெருமை மிகு பக்தி சிரத்தையோடு இன்றைக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் வீறு நடை போட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோ அவரே அத்தர் அத்தேர் யமுனேஸ்வரம் கட்சியும் டிஎம்ல பரமக்குடி யமுனேஸ்வரம் சேர்த்து எண்பத்தி ரெண்டு கூட்டுறவு சங்கமுடைய மொட்ட ஃபெடரேஷன் அமைப்பு சில ஃபெடரேஷன் அமைப்புக்கு செயலாளர்கள் ஸ்ரீ சலத்தையிலே சேர்த்து மத்திய சபாயினுடைய இசி மெம்பர்கள் தேர்வு அந்த தலைவன் சுரேந்தர் பாபு தலைமையும் எங்கிலே சேர்த்து இதில் தலைவனும் கைத்தறி ஒருங்கிணைப்பாளர்கள் உன்ட்ட பொறுப்பு தீராசி எல்லாம் எண்டாகுதுங்க நன்றி சங்குலரசி. அவரே அரசியல் அமைப்பு விஷயமுள்ள இந்த சேர்த்து போர்டும் சேர்த்து மொட்டை மொட்டை தலைவன்னு சி அங்கே சுந்தோல் நகரஸ் ஒன்றை காலகட்டம் காங்கிரஸ் கட்சியின்றி மொட்டால்தனு ஏஜி சுப்ராமன் எல்லாத்தெங்க புதல்வர் ஏஜிஎஸ் ராம்பாபு தி மொட்டதனம் அவரே காங்கிரஸ் கட்சிமோ ரீ நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எம்பிகன் திறம்பட செயல்கரிக்கணும் இல்லை அந்த சமுதாயம் குறிச்சி பல்வேறு காம் கெல்ல ஹோதரா இல்லை மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ கல்லியதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரீ தான் எஸ் எஸ் சரவணன். இதில் மாதிரி பாரதிய ஜனதா கட்சியும் கல்லியதி மாநில பாரதிய ஜனதா கட்சிக்கும் தலைவரும் ஹொதையே அந்த கே என் லட்சுமணன் அந்த யமுனேஸ்வரம் சேர்த்து அவனுடைய தொழிற்சங்க ஆஃபீஸ் பிஜேபி தொழிற்சங்க ஆஃபீஸு தெல்ல ஆஃபீஸ் முள்ள கே என் லட்சுமணன் படம் ராய் தென்ன காலம் முள்ள ஆமி தங்க அவன்கிட்ட அஞ்சலி செலுத்தா கட்சி சார்பு நினாத்த பாகுபாடு நினாத்த சல்தகில்ல ஹொதே கே என் லட்சுமணன் தான். இசோசி மேயர் கல்லியதி மதுரை மொட்டை பொறுப்பு மேயர் பொறுப்பு தெல்ல அவரை சமுதாயம் எஸ் கே பாலகிருஷ்ணன் தானு சல்தேர்ராஸ். இல்லை மாதிரி பரமக்குடி அந்த காமு பொருங்கடி கல்லியதி டி பி ரங்காச்சாரி கே ராஜாராம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எரின் தெல்ல மாதிரி ரீ பெருமகன் ரீ சல்தகில்ல ஹொதே உன்ட்ட அமைப்பு சௌராஷ்டிரா அமைப்பு. சைவம் சலை உன்ட்ட கைத்தறி நிகழ்ச்சியும் கைத்தறி ஈடுபாடு ஜுக்கு சேர்த்தியாளு கைத்தறி சலை நிகழ்ச்சியும் சங்கரஸ் உன்ட்ட அதிகாரி மச்சுனோ ஜுக்கு பிரச்சனை கில்லேசிய மச்சுனோ மணி அம்மி பல்வேறு கருத்துக்கள் சென்னை வரை மந்திரி தெக்கி மாநில கைத்தறி இயக்குனர் தெக்கி சங்கத்தவளோ சில கோரிக்கை தொவி அங்க கொங்கோ மச்சுனோ மணி வனத்தோளோ சில பாதிக்கப்பட்ட ஏன்னா அதிகாரி உதவி இயக்குனர் காய் சங்கரஸ் வெனதி இல்லை ஒன்றே சமுதாயம் பரமாக்குடியும் ஒன்றே சமுதாயம் சௌராஷ்டிர சமுதாயம் இல்லை எண்பத்தி ரெண்டு கூட்டுறவு சங்கம் சௌராஷ்டிர சமுதாயம் சொல்ல சேர்த்து ஆனால் எங்க வெணிக்கணும் மோ மச்சி வேணி சங்கராஷ்டிர மாற்று சமுதாயம். ஆனால் இல்லை சமுதாயம் உன்ட்ட எம்பி தி எம்எல்ஏ தி உன்ட்ட சேர்மன் தி கொன்னி பதவி நாத்தன எங்கால் காய் மூசை மினி கொங்கோல் சங்கீரத்தை மணி எங்க ஹையர் அதிகாரி கொங்கோல் செய் தெங்கோல்ச்சி சங்கிக்கணும் தெவுச்சி எங்காலஸ்க்கு கொன்னிமோ மச்சத்தை மூசனா மணி சங்கியாஸ் தெல்லாமி கலல்லி ஒட்டுமொத்தம் அஸ்கி அந்த சமுதாயம் சேர்த்து அஸ்கி அரசியல் கட்சி பொண்ணு கட்சி பாகுபாடு நினாத்தகு அஸ்கி அரசியல் கட்சின்னு போவிதொழி இதில் தொழிற்சங்கம் என்கான போவிதொழி வத்தேரி ஒட்டே கண் இதில் சேர்த்து பணியாளன்னு தெங்க போவிதொழி சென்னை இஞ்சி தெக்கி சம்பந்தப்பட்ட அதிகாரின்னு அஸ்கி தெக்கிஜி வத்தேரியாலும் இந்த தெல்ல அதிகாரி மச்சாயி மதுரை தைரிய மதுரை முத அதிகாரி மச்சி அவருகாமு தைரிய இல்லை கோலாலும் அம்மி விழிப்புணர்வுகன் அந்த மொழி அந்த சௌராஷ்டிரா உன்ட்ட அமைப்பு உன்ட்ட வெளி மொத்தங்கள் சங்கியாலும் அந்த கருத்து சக்சஸ் வைத்து இக்கையாம ரியமுள்ள உன்ட்ட அதிகார மையம் மெனி ராத்தவளோ அரசியல் உன்ட்ட பொறுப்பு ராணம் உன்ட்ட எம்பிகன் உன்ட்ட எம்எல்ஏகன் உன்னோட சேர்மன்கன் இல்ல மாதிரி அஸ்கி பொறுப்புன்றானோ. கிட்டத்தட்ட இந்த யமுனேஸ்வரமும் அஞ்சு யமுனேஸ்வரம் பரமக்குடி நகராட்சியும் அஞ்சு சட்ட கவுன்சிலர்னு கட்சி அஸ்கி கட்சியும் சேர்த்தனசே கட்சி பாகுபாடு நினாத்தகு தின சேர்த்து ஆலோசி பொதுகுணம் இடந்தி வச்சே அல்லது சௌராஷ்டிர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஐந்து பேர் இருக்கிறார்கள். அஞ்சு பேர் அவங்களும் அந்த ஆளுங்க சௌராஷ்டிராவில் இருக்காங்க ஐயா, அஞ்சு பேர் இருக்காங்க. மினதி உண்ட நாவு சே ஆமி தெல்லவமுள்ள கட்சி பேதம் தெல்லவங்கள சீக்கின் எகே ரீதியில் அஞ்சு பேர் உள்ள சேர்றாங்க. உச்சி ஓன் கட்சின்றி அவத்தேரமுள்ள அந்த உண்ட அமைப்பு அஸ்கன கூச்சம் இனாத்த கோன் ரியமுள்ள தமிழ் மென்கான் ரியமுள்ள அன்னஜாதி ரியமுள்ள ஆமி கூச்சம் நாத்த அஸ்கி கருத்தல் சங்கணும் தைரியங்க நானும் அந்த விழிப்புணர்வுகள் நானும் அஸ்கி அரசியல் கட்சின்ச்சு அஸ்கி அரசியல் கட்சியின் தலைவன் அவத்துல அந்த காய் கோரிக்கை சேர்த்தவனி சங்குடம் மணி மெல்லிக்கணும் அவஞ்சாரையில் மாநாடு தீர்மானமும் அஸ்கி கட்சி மென்கான் அஸ்கி கட்சி தலைவனுக்கு அந்த கருத்து சங்கி வருங்காலம் அந்த அவஞ்சார ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் கணிசங்கன் அவரை சௌராஷ்டிர சமுதாயம் சேர்த்த மென்கானும் அவனும் எம்எல்ஏகன் ஹோணம் எணிக்கணும் அவன் அஸ்கனு ஒன்டே கன்றி காமிக்கிறாங்க. இல்லை நிகழ்ச்சி ஏற்பாடுகிறது அந்த கிஷோர்குமார் ஐஏஎஸ் அதிகாரி ஐபிஎஸ்க்கு நெஞ்சு போற முன்னு போற நமஸ்காரಗಳಲ್ಲಿ முறை வத்த முசல்லராசி பத்து தாம்திய தலைவனுக்கு நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.